Hello friends, welcome to Manis Samayal. இன்றைக்கி நம்ம வெஜ் கோலா உருண்டை குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு அப்படியே மட்டன் டேஸ்ட்டில் இருக்கிற கோலா உருண்டை செஞ்சுக்கலாம். இந்த கோலா உருண்டை அப்படியே உங்களுக்கு மட்டன் டேஸ்ட்லேயே இருக்கும். நான்வெஜ் கிரேவிங்ஸ் இருக்குது, ஆனால் சாப்பிட முடியலைங்கிற டைம்லலாம் நீங்கள் இந்த மாதிரி வெஜ் கோலா உருண்டை குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே உங்களுக்கு நான்வெஜ் சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். இப்போ கோலா உருண்டை செய்கிறதுக்கு ஒரு கப் மீல் மேக்கரை வாட்டரில் போட்டுட்டு ஊற வச்சிடுங்க ஒரு டூ ஹார்ஸ்க்கு. இல்லை இமீடியட்டாக செய்யணும் அப்படின்னா கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் வச்சிங்கனாலே நல்லா ஊறிடும். இப்போ அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் போட்டுட்டு ஒரு டூ டூ த்ரீ பல்ஸ் மட்டும் கொடுத்து எடுத்திங்கனாலே போதும். கொரகொரப்பான கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ஆயில் போட்டுட்டு பெருஞ்சீரகம், சீரகம், பட்டை, லவங்கம், கிராம்பெல்லாம் போட்டு வதங்கினதுமே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மட்டன் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சள் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு பொடி பண்ணின மீல் மேக்கரை இதில் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சூடு ஆறுனதுமே அகைன் ஒரு மிக்சர் ஜாரில் போட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம ஸ்டார்டிங்லேயே தண்ணி எதுவுமே இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்ததுனால பொரிக்கிறப்போ உதிரி உதிரியாக உங்களுக்கு வராது. இப்போ உருண்டை பண்ணுறதுக்கு இது கூடவே மூணு ஸ்பூன் கடலை மாவு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கோங்க. நல்லா பிசைஞ்சிட்டு இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுமே உங்களுக்கு வேணுங்கிற சைஸில் உருண்டை பண்ணி எடுத்துக்கோங்க. உருண்டை பிடிக்கும்போது கையில் ஆயில் தடவிக்கிட்டிங்க அப்படின்னா உருண்டை உங்களுக்கு ஸ்மூத்தாக கிடைக்கும். நல்லா செட் ஆனதுமே ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் கழிச்சுட்டு சூடான எண்ணெயில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பொரிக்கிறப்போ ஃபுல் ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், ஏன்னா வெளியில் கரிஞ்சு போயிடும், உள்ளுக்குள்ளே வந்து வேகாமல் இருக்கும். ஸோ அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிச்சு எடுத்தீங்க அப்படின்னா வெளியில் கிறிஸ்பியாகவும் கோல்டன் கலர்லேயும் உங்களுக்கு கிடைக்கும். குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பேனில் நாலு ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, பிரியாணி ஸ்பைசஸ், பொடியை கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கோங்க. ரெண்டு பெரிய தக்காளியை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அரை ஸ்பூன் மட்டன் மசாலா போட்டுக்கோங்க. அப்படியே உங்களுக்கு மட்டன் டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் அரை கப் தேங்காய், ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள், நாலுலேருந்து அஞ்சு முந்திரி போட்டுக்கோங்க. ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இதில் ஊற்றிடுங்க. கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதி வந்து மசாலா பச்சை வாசம் போனதுமே நம்ம செஞ்சு வச்சுருந்த கோலா உருண்டை ஒன்று ஒன்றா இதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
கோலா உருண்டை போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. சிம்லையே குழம்பு கொதிச்சுட்டு அந்த கோலா உருண்டைக்குள்ளே நல்லா அந்த குழம்போட டேஸ்ட்டும் ஈரப்பதமும் நல்லா இறங்கிடும். மசாலாஸும் நல்லா ஒட்டிடும். ஃபைவ் மினிட்ஸ்லேயே நல்லா எண்ணெய் பிரிஞ்சுட்டு கலர் உங்களுக்கு சேஞ்ச் ஆகிடும். மட்டனுக்கு சூப்பர்பான ஆல்டர்னேட்டிவ் ரெசிபி தான் இது. ஸோ நான்வெஜ் சாப்பிடாதவங்க கூட அடிக்கடி இதை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ப்ரோட்டீனும் இதில் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால தாராளமாக நீங்கள் இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிடலாம். வெரைட்டியாக செஞ்சு சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். இந்த கோலா உருண்டை தனியாக சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்நாக்ஸுக்கு கூட நீங்கள் வச்சு கொடுக்கலாம். ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கூட நீங்கள் வச்சு கொடுக்கலாம். அந்த கோலா உருண்டை இந்த குழம்புல போட்டதுக்கப்புறம் அட்டகாசமான டேஸ்ட்டில் அவங்களுக்கு கிடைக்கும். நான் வெஜிடேரியன்ஸ்க்கு கூட நான்வெஜ் சாப்பிட முடியாத டைமில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஹாப்பி ஆகிடுவாங்க. பாருங்கள், கோலா உருண்டை குழம்பு ரெடி. இந்த குழம்பு சூடான சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு எதுக்கு வேணால் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Tata, bye bye.